الله أكبر، الله أكبر، الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله، إنه يعلم الجهر وما يخفى، ونيسرك لليسرى، فذكر إن نفعت الذكرى، سيذكر من يخشى ويتجنبها الأشقى، الذي يصلى النار الكبرى، ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. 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 الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا فمن يهده فهو ومن يهده فلا مضل له ومن يهده فلا هادي له. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بلغ معه شيء قال يا بني إنني أرى في المنام أنا أذبحك فانظر ماذا ترى قال يا أب أبتي أبت افعل ما توف ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. சதக்கல்லாஹு மௌலானா அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அனலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபி தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மீதும், அல்லாஹினுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த ஈதுல் அலுஹா என்ற தியாக திருநாள் தொழுகையிலே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய தினம் இஸ்லாமிய நாட்காட்டியினுடைய கடைசி மாதமான துல்ஹஜ்ஜினுடைய பத்தாவது நாள். இந்த தினத்தில்தான் ஈதுல் அலுஹா அல்லது யௌமுல் நஹ் என்று அழைக்கப்படக்கூடிய ஹஜ் பெருநாளை, தியாக திருநாளை நாம் கொண்டாடி வருகின்றோம். இதே சந்தர்ப்பத்தில் மக்கமா நகரிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் உலகமெங்கிலிருந்தும் ஹஜ்ஜிக்கு சென்ற ஹாஜிகள் தங்களுடைய குர்பானி பிராணிகளை அறுத்து இந்த தினத்தில் அல்லாஹுக்கு தங்களுடைய கடமையை ஆற்றுகிறார்கள். இந்த ஹஜ் கடமை மாபெரும் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பான சில நிகழ்வுகளை தொடர்புபடுத்தி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லது நம்முடைய கிறிஸ்தவ நண்பர்கள் ஆபிரகாம் என்று அழைக்கக்கூடிய அந்த மாபெரும் இறை தூதருக்கு முதல் மனைவி சாரா, அவர்களுக்கு குழந்தை இல்லை. அதற்கு பிறகு அவர்கள் மணமுடித்த இரண்டாவது மனைவி ஹாஜரா மூலமாக ஒரு வயது முதிர்ந்த காலத்திலே இஸ்மாயில் என்ற மகன் பிறந்தார். அந்த பிறந்த மகனை மக்கள் வசிக்காத ஒரு பகுதியிலே, மக்காவினுடைய சமவெளியிலே ஹாஜரா கொண்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹு தாலா உத்தரவிடுகிறான். அதன் பிறகு என்ன நடந்தது? திருக்குரானுடைய முப்பத்தி ஏழாவது சூறாவினுடைய நூற்றி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், இஸ்மாயில் அந்த பிறந்த மகன் நடக்கக்கூடிய வயதை ஒத்து வயதை அடைந்தபோது அல்லாஹு கட்டளையிட்டிருப்பதாக இப்ராஹிம் தன்னுடைய மகனிடம் சொல்கிறார்கள், என்னுடைய அன்பு மகனே, நான் ஒரு கனவு கண்டேன், நான் உன்னை பலியிட வேண்டும், இதை பற்றி என்ன எண்ணுகின்றாய் என்று மகனிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அந்த மகன் பதில் சொல்கிறார், என் அருமை தந்தையே, நீங்கள் ஏவியபடியே செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் உள்ளவராக காண்பீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். ஆக அறுத்து பலியிட வேண்டும் என்ற உத்தரவு, அந்த உத்தரவை மகனிடம் சொல்லும்போது மகன் அஞ்சவில்லை. மகன் மிக உறுதியாக, அது அல்லாஹ்வினுடைய கட்டளையாக இருந்தால் அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்கின்றான்.
இதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குலாமின் ஹலீம், அதாவது சகிப்புத்தன்மை மிக்க மகன் என்று திருக்குரானிலே அல்லாஹு தாலா இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குலாமுன் ஹலீம் என்று வர்ணிக்கின்றான். இது ஒரு சோதனைக்காக வேண்டிதான். ஆனால் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலியிடு பலியிடும்படி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த அடிப்படையில் ஒரு ஆடு பலியிடப்பட்டது. அதை நினைவு கூறக்கூடிய வகையிலே தான் இந்த ஈதுல் அலுஹாவிலே உலகமெங்கும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு மாட்டையோ அல்லது ஒரு ஒட்டகத்தையோ இறைவனுக்காக வேண்டி பலியிட்டு அதனுடைய இறைச்சியை தாங்களும் உண்டு ஏழை எளியவர்களுக்கும் வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஹஜ்ஜை பற்றியும் நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மிலே பலர் ஹஜ் கடமையை நிறைவேற்றி இருப்போம். இன்னும் பலர் ஹஜ் கடமையை நிறைவேற்றாமல் இருப்போம். நிச்சயமாக ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான உடல் தகுதியும் பண வசதியும் இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படியான ஒரு செல்வ வசதியும் உடல் நலமும் உள்ளவர்கள் ஹஜ்ஜி செய்வதை பற்றி, அதனுடைய சிறப்பை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யார் ஒருவர் இவ்வளவு வசதிகள் இருந்தும் ஹஜ்ஜு செய்யாமல் புனித யாத்திரை மேற்கொள்ளாமல் மரணிக்கிறாரோ அவர் ஒரு முஸ்லீம் அல்லாத ஆறாகவே மரணிக்கட்டும். ஹஜ்ஜுக்கு மிக உயர்ந்த ஸ்தானத்தை பற்றி ஸ்தானத்தை இஸ்லாம் அளிக்கின்றது. ஹஜ்ஜை பற்றி ஏராளமான திருக்குரான் வசனங்கள் இருக்கின்றது. அல்லாஹு தாலா இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கின்றான், ஹஜ்ஜை பற்றி மக்களுக்கு அறிவிப்பீராக, அவர்கள் நடந்தும் வெகு தொலைவிலிருந்தும் வரும் மெலிந்த ஒட்டகங்களின் மீது உம்மிடம் வருவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அருமை சகோதரர்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாமியு திருமதியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு நபிமொழியிலே சொல்கிறார்கள், எந்த விதமான கெட்ட வார்த்தையும் இல்லாமல் அக்கிரமமான செயலும் செய்யாமல் யார் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறாரோ அவர் தன்னுடைய தன் தன்னுடைய தாய் அவரை பெற்றெடுத்த தினத்தில் எப்படி எந்த பாவமும் இல்லாமல் அவர் பிறக்கிறாரோ அந்த நிலையை அடைகிறார் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி மிக தெளிவாகவே குறிப்பிடுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜை பற்றி இஸ்லாத்தை கருப்பினத்திலே பிறந்து பல்வேறு வகையான அடக்குமுறைகளையும் பாரபட்சங்களையும் எதிர்நோக்கி ஒரு மனிதன் என்ற அந்த குறைந்தபட்ச நிலையை கூட அனுபவிக்க முடியாத சூழலில் இருந்த மால்கம் எக்ஸ் என்று அழைக்கப்பட்ட மாலிக் அல் சபாஸ் ஹஜ்ஜை பற்றி ஹஜ்ஜிக்கு செல்கிறார். ஹஜ்ஜிக்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய மனமாற்றம் ஏற்படுகிறது. அதை பற்றி அவர் சொல்கிறார், கடந்த பதினோரு நாட்களாக இந்த முஸ்லிம் உலகத்துடன் நான் இருக்கின்றேன், அவர்களுடன் ஒரே தட்டிலே உணவு உண்கின்றேன், ஒரே குவளையிலே தண்ணீர் அருந்துகிறேன், ஒரே படுக்கையில் ஹஜ்ஜி நேரத்தில் அல்ல நான் படுத்துறங்குகிறேன், ஒரே இறைவனை நான் வணங்குகிறேன், மற்ற முஸ்லிம்களோடு சேர்ந்து நான் ஒரே இறைவனை வணங்குகிறேன். என்னுடன் ஹஜ் செய்யக்கூடியவர்களுடைய சிலருடைய கண்கள் நீளமாக இருக்கிறது, சிலருடைய தலைமயிர் அப்படியே சுருண்டு போய் இருக்கின்றது, சிலருடைய தோலினுடைய நிறம் மிக வெண்மையாக இருக்கின்றது. ஆனாலும் கூட வெள்ளை முஸ்லிம்களுக்கு வெள்ளை நிறத்து முஸ்லிம்கள் கருப்பு நிறத்து நைஜீரியா, சுடான், கானா அவர்கள் காட்டக்கூடிய அதே உணர்வோடு, ஒரே உணர்வோடு, எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அல்லாஹுக்கு அடிபணிந்து வணக்க வழிபாடு செய்யக்கூடிய அந்த நிலை என்னை உலுக்குகிறது என்று மால்கம் எக்ஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார். அருமை சகோதரர்களே, இப்படியான ஒரு மிக சிறந்த வழிபாடாக உலக மக்கள் அனைவருக்கும் எந்த நாட்டிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த குலம் கோத்திரம் என்று சொல்லப்படக்கூடியவற்றில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நெட்டையாக இருந்தாலும் சரி, குட்டையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரகடனம் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் பறைசாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரகடனம் தான் ஹஜ்ஜாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் இரண்டு முக்கிய செய்திகளை உங்களுக்கு முன்னால் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். முதலாவதாக, ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் மூலமாக பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள், அடக்கத்தலங்கள் உள்ளிட்ட அனைத்து வக்ஃபு சொத்துக்களையும் சூறையாடக்கூடிய ஒரு நோக்கத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வக்ஃபு என்பது உலகிற்கு இஸ்லாம் அளித்த ஒரு மிகப்பெரிய அறக்கொடைக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றது. ஒரு முறை நாம் தானம் செய்கின்றோம் என்றால் ஒருவருக்கு நூறு ரூபாயோ, ஐநூறு ரூபாயோ, ஆயிரம் ரூபாயோ, பத்தாயிரம் ரூபாயோ, ஒரு லட்சம் ரூபாயோ கொடுத்தாலும் கூட நாம் வாங்கி நாம் கொடுத்த அந்த தர்மத்தை அவர் ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ செலவழித்து விடுவார். ஆனால் இந்த வக்ஃபு என்பது நாம் ஒரு முறை வக்ஃபு செய்தால் நம்முடைய தலைமுறை மட்டுமல்ல, நமக்கு அடுத்த தலைமுறை மட்டுமல்ல, வாழையடி வாழையாக சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறக்கொடலை அறக்கொடை தான் இந்த வக்ஃபாக இருக்கின்றது. அந்த வக்ஃபை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு நாசகரமான திட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். அதே போல நாடு விடுதலை பெற்று இத்துணை ஆண்டுகளாகிவிட்டது, எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த பிறகும் இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு தங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடங்கள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்போது இருக்கக்கூடிய பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் இப்போது இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களிலே வெறுமனே இருபத்தி நான்கு இடங்கள் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. அதே போல சட்டமன்றங்களிலும் அந்த நிலை ஒன்றும் பெரிதாக இல்லை. இந்தியா முழுவதும் உள்ள ச சட்டமன்றங்களில் தமிழ்நாடு சட்டமன்றம் உள்பட முஸ்லீம்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்களா என்றால் இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் இந்த சட்டமன்றத்தில் ஏழு முஸ்லீம்கள் தான் தமிழ்நாட்டில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த இரண்டும், ஒன்று அரசியல் அதிகாரம், இன்னொன்று வக்ஃபு, வக்ஃபுகளை காப்பாற்ற வேண்டும், வக்ஃபு திருத்த சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தான் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி மதுரை மாநகரிலே வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, அரசியல் அதிகாரத்தில் உரிய பங்களிப்பை கொடு என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி, இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை நாலு மணி அளவிலே சென்னை எழும்பூர் ராஜரத்னம் அரங்கிற்கு அருகிலே அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாக சேவ் வக்ஃப் சேவ் கான்ஸ்டிடியூஷன், வக்ஃபை காப்பாற்றுவோம் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம் என்ற தலைப்பிலே ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், வக்ஃபு சட்டத்துக்கு ஆதரவாக யாரெல்லாம் சட்டமன்ற நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் முழங்கி இருக்கின்றார்களோ அத்துணை மதசார்பற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் பங்கு கொள்ளக்கூடிய அந்த கூட்டம் வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி மாலை நா வருகின்ற ஜூன் பதிமூன்றாம் தேதி மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. அதிலும் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த தியாக திருநாளிலே நாம் செய்யக்கூடிய அந்த குர்பானியை ஏற்று இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவர்களுக்கும் நற்பெயர்களை வழங்குவானாக. இந்த நாட்டிலே அனைத்து மக்களுக்கும் மத்தியிலே நல்லிணக்கமும் அமைதியும் வளர்ந்தோங்குவதற்கு இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சுபிட்சம் கிடைப்பதற்கும் நம்முடைய நாடு எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அடைவதற்கும் பிரார்த்திப்போம். உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை, ஈதுல் அலுஹா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும். இறைவன் என் புறத்திலிருந்தும் உங்கள் புறத்திலிருந்தும் அனைத்தையும் அங்கீகரிப்பானாக. இது பிரார்த்தனைக்கான நேரம். அமைதியாக நீங்கள் இருக்கக்கூடிய அமர்ந்து இருக்கக்கூடிய இடங்களிலே இறைவனிடம் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுட்டு எழுந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த திடல் தொழுகை ஏற்பாட்டிற்காக உங்களுடைய தாராளமாக நிதிகளை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்த பெருநாள் தொழுகை சிறப்பாக நடைபெற உதவிய வல்ல அல்லாஹுக்கும்.